நீங்க 2 பேர் மட்டும் தான் சேர்ந்திருக்கீங்க இன்னைக்கு களத்துல. சென்ற முறை பாமக என்டிஏல இருந்தது. அதிமுக கூட்டணியில தேமுதிக இருந்தது. இவங்க 2 பேருமேயோட நிலைப்பாடு வந்து இப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா தெரியல. அவங்க வந்து சேர்ந்தாங்க அப்படின்னா இது ஒரு மெகா கூட்டணியா இருக்கும், ஒரு பலமான கூட்டணியா இருக்கும். பட் இன்று அவங்களுடைய நிலைமை வந்து ஒரு ஒரு ஆக்சிலேஷன்ல இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவங்க சேரலாமா வேண்டாமா? அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லையா அந்த கூட்டணியில சேரணும்ட்டு?
டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள், நரேந்திர மோடி என்னுடைய நண்பர். ஒரு கேள்விக்கு என்ன சொல்றார், நரேந்திர மோடி என்னுடைய நண்பர், நான் அவர்கிட்ட கேட்டு இதை பண்ணி கொடுக்குறேன் அப்படின்றார். இப்போ பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராஜேந்திர சோழனுடைய பெருவிழாவை, அவனுடைய பெரும்புகழை கொண்டாடுவதற்காக, அவனுடைய பெரும்புகழை உலகிற்கு பறைசாற்றுவதற்காக இன்றைக்கு தமிழக மண்ணிற்கு வரவிருக்கிறார். அந்த நிகழ்வில் கூட டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் ஒரு ஆப்ளிகேஷன் கொடுத்திருக்கார். பிச்சாவரம் ஜமீன் சோழர்களுடைய வாரிசுகளை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்திக்க வேண்டும் என்கிற ஒரு அறிக்கையை ஒரு நட்போடு உரிமையோடு அவர் கேட்டிருக்கிறார். இப்படி வந்து பல்வேறு நடவடிக்கைகளில் அவங்க வந்து எங்களுடைய கூட்டணியில் தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிகவும் அவருடைய விருப்பத்தையும் அவர் பல நேரங்களில் நேர்காணலில் ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறார். அதிமுக பாஜக கூட்டணியோடு இணைவதில் அவருக்கு எந்த விதமான தயக்கமும் இருப்பதாக தெரியவில்லை. இந்த கேள்வி ஏன் வருது அப்படின்னு சொன்னால், சார், திமுகவினுடைய அலையன்ஸ் பார்ட்டிஸ் அவங்க எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பயுமே ஒன்றாவே இருப்பாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் கொத்தடிமைகள்.
இது தவறான வார்த்தை இல்ல, கொத்தடிமைன்னு சொல்.
தவறான வார்த்தைலாம் கிடையாது. என்ன நான் சொல்கிறேன், தவறான வார்த்தைன்னா நீங்கள் இது தவறான வார்த்தை என்று சாமானியன் சேனல் கருதுகிறதுன்னு பிக்கே வேணால் போட்டுக்கோங்க. என்னை எப்படி நீங்கள் கைட் பண்ண முடியும்? கொத்தடிமை கொத்தடிமை தான் சொல்ல முடியும். இப்போது நண்பர்கள்னால் வந்து ஒன்றா மீட் பண்ணுவாங்க, காஃபி சாப்பிடுவாங்க, போவாங்க, வருவாங்க. உங்கள் வீட்டுக்கு நீங்கள் போவீங்க, என் வீட்டுக்கு நான் போவேன். நீங்கள் கொத்தடிமையாக வச்சுருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் தான் இருப்பாங்க, நீங்கள் சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டே தான் இருப்பாங்க.